முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். என்று விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், இன்று நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செல்வதற்கு அதிக உழைப்புகள் தேவைப்படும். அதாவது ரொம்ப எளிதில் நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் நடக்காது. கொஞ்சம் கஷ்டப்படணும் அல்லது உழைப்புகள் தேவைப்படும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். அதெல்லாம் செஞ்சால் தான் உங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். அது சில மாற்றங்களை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கு எதிராக இருப்பார்கள். அதனால் இன்றைக்கு புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு தோன்றி மறையும். என்னெல்லாம் திட்டம் போட்டாலும் அதையெல்லாம் சமாளிப்பதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும். கோபதாபத்தை குறைச்சிக்கோங்க. இதில் இருக்கிற ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா, மகிழ்ச்சியாக இருக்க போகிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, வாழ்க்கை துணை உங்களுடைய மனசை அறிந்து நடக்க போகிறாங்க. அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் எதுவும் இல்லை. மற்ற எல்லாம் நெகட்டிவாக இருந்தாலும் இது ஒன்று போதும் உங்களை இன்றைக்கி டாப் டக்கர் ஆக்கிறதுக்கு. ஆகவே வாழ்க்கை துணையுடன் வளமாக சந்தோஷமாக இருங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். ரிஷபம், நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி விருப்பப்படி எல்லாமே நடந்து முடியும். உங்கள் திறமைகளெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமைகளெல்லாம் என்று உங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டு உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு மாற்றங்களை செய்து அல்லது ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற நினச்சிட்டு இருப்பீங்க. அது சரிப்பட்டு வராட்டா உடனே உடனே மாற்றி அதை சிறு சிறு மாற்றங்கள் செய்து அதை வெற்றி பெறுவீங்க. அதனால் அது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான இன்று முக்கியமான நாள். நீங்கள் விரும்பியதெல்லாம் நடப்பீங்க. சகோதரோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவாங்க. குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. கொஞ்சம் குழந்தைகள்லாம் உங்கள் சொல்படி கேட்பாங்க. சகோதரர் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும்.
வாழ்க்கை துணை கூட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், இது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது, சொன்னதெல்லாம் நடக்க போகுது. அதை விட வேறு வேறு என்ன வேணும்? பெண்கள்கிட்ட சில கவனம் கண்ணியமாக இருக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய மாற்றங்களுக்கு தடைதாமதங்கள் ஏற்படலாம் அல்லது எதிர்ப்புகள் வரலாம். அதனால் இன்றைக்கி புதிய முயற்சிகளை கைவிடுவது நல்லது. உறவினர் வகையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதனால அவங்கள உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்க. தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. நண்பர்கள் உறவினர்கள் போல உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா விதத்திலையும் உதவி செய்வார்கள். சகோதரர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீங்க. வேலை அழுத்தம் கூடினாலும் அது நல்ல ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் தரப்போகிறதுனால அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீங்க. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கடகம், நீங்கள் நினைத்த முயற்சிகள் எல்லாம் மாற்றங்களை எல்லாம் இன்று செய்து வெற்றி காணப் போகிறீங்க. பெண்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை நிர்வாகத்துறையில் தன்மையில் சில மாற்றங்கள் செய்வீங்க. அது எதிர்ப்புகள் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை கொஞ்சம் அப்படி ஃபைன் டியூன் பண்ணி மா கீழே இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நிர்வாகத்தன்மை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கண்டிப்பும் கராரை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கொஞ்சம் பாலிஷாக பண்ணி அதை எல்லாம் ஏமாற்றி அவங்கள வேலை வாங்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை பளிச்சிடும். அது மிள மிளிரும்னு வச்சுக்கோங்க. மாற்றங்கள் ஒன்றே மாறாது. அதை தான் சொல்லுவேன். நிர்வாகத்துறை மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயும் சில மாற்றங்களை செய்வீங்க. நண்பரோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சகோதரருடைய திட்டங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. தொழிலில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். பயணங்கள் பிரச்சனையை தருங்கனால ஒத்தி போடுங்க. தொழிலில் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணை கொஞ்சம் வேறு வேலைன்னு அவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. அவர்களுக்கு ஓய்வு கொடுத்தீங்கன்னா அவர்கள் உங்களை குலதெய்வமாக வழிபடுவார்கள். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுக்கு நல்ல உதவிகள் செய்வீர்கள். பணப்புழக்கம், பண தரவரவுகள் நன்றாக இருக்கிறது. என்று ஒரு இறை வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தில் அதிகாரம் கண்டிப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வாக்கில் கோபதாபங்களை குறைச்சிக்கோங்க.
தாய் வழி தாய் ஆதரவுகள் நன்றாக இருக்கிறது. நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரர் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும் நாள். அதனால் உங்கள் திறமையால் உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையோட வித்தியாசமான போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஈகோவில் அதை மறுத்து பேசிகிட்டு இருக்காதீங்க. தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள்லாம் தோன்றி மறையும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கன்னி, நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சில மாற்றங்களை செய்து அதெல்லாம் வெற்றி காணப் போகிறீர்கள். நண்பர்கள் உங்களை மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நல்ல லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பேச்சில் கொஞ்சம் கோபதாபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா குடும்பம் தலைவர் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இருந்தாலும் சில மறைமுக எதிர்ப்புகள் வர்றதுனால அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். தாயின் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. பயணங்கள் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை வேலை வேலை என்று அவர்களை தொந்தரவு பண்ணாமல் அவர்களுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுத்தால் அவர்கள் உலக அளவில் உங்களை புகழ்ந்து தள்ளுவார்கள். துலாம், முதல்ல கோபதாபத்தை குறைச்சிக்கணும். நீங்கள் நினச்ச காரியம் நினைத்தபடி செய்து முடிக்கிறதுனால வெற்றியும் லாபமும் வருமானமும் நல்லா அதிகரிக்கும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். லாபத்தில் சிறு சரிவுகள் ஏற்பட்டாலும் லாபம் லாபம் தானே, அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. உங்களுடைய ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மையில் சில பிசுறு தட்டுற மாதிரி விஷயங்கள் இருக்கிறனால அலைச்சல்கள் ஏற்படலாம். தாய் தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் விரயங்கள் ஏற்படலாம். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கோபதாபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை உங்கள் மனதறிந்து நடப்பார்கள். அதுவே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகளோட செல்வாக்கு உயர்வதோடு உங்களுக்கு பேரும் புகழையும் அவர்கள் பெற்றுத் தருவார்கள். வாழ்க்கை துணை ஓடு வாக்குவாதத்தை தவிர்த்தால் இன்று உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். விருச்சிகம், தொழிலில் உங்கள் செல்வாக்கு இன்றைக்கி கொடிகட்டி பறக்குங்க. தொழிலில் பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். உங்கள் நிர்வாகத்திறமை ஆளுமையினால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கோபதாபத்தை குறைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் விரயங்களை எல்லாம் தவிர்க்கலாம். குடும்ப அங்கத்தினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழில் இலக்குகளை இன்றைக்கி எளிதில் அடைவீங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையால் பணபலமும் மனபலமும் அதிகரிக்கிறனால நீங்கள் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
தனுசு, தொழிலில் இருந்து வந்த இது இருந்து இதுவரை இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்குங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதோட பணபலமும் ப பணப்புழக்கமும் அதிகரிக்கும். ஒரு திட்டமிட்ட ஒரு புனித யாத்திரை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைகள்லாம் வெளிப்படும். அது நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கோபதாபத்தை குறைத்து கொண்டால் வருமானமும் லாபமும் நன்றாக அதிகரிக்கும். அலைச்சல்கள், சில தியாகங்களை நீங்கள் செய்ய வேண்டி வரும் குழந்தைகளுக்காக. குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குழந்தைகளுடைய திட்டமிட்ட செயல்கள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் அதிகரிக்கும். மகரம், தெளிவான திட்டங்கள் மூலம் வரக்கூடிய விமர்சனங்களை, தடைகளை எல்லாம் தகர்க்க போகிறீங்க. அதனால் உங்களுடைய நிர்வாக திறமைகள், ஆளுமை திறமைகள் பளிச்சிடும். அதில் செல்வாக்கு உயரும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதனால் சில மாற்றங்களை செய்து நண்பர்கள் உதவியால் வெற்றி பெறப் போகிறீர்கள். தொழிலில் துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பீங்க. அதனால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் என்று கூடும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்க்கவும். தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், மாற்றங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். குழந்தைகளிடம் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையுடைய செல்வாக்கு நன்றாக இருப்பதால் அவர்கள் உங்களை ஆதரிக்கும் போது நீங்கள் அவர்களை ஆதரிப்பது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். கும்பம், இதுவரை இருந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். தெளிவான திட்டங்கள் மூலம் அதெல்லாம் சரி பண்ணுவீங்க. பெண்கள் அதற்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். இறை வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் உதவியால் சில மாற்றங்கள் செய்து அதெல்லாம் நான் மாற்றுவீங்க. துரிதமாக செயல்பட்டு அதனால் வெற்றியும் வருமானம் கிடைக்கிறனால உங்கள் செல்வாக்கு நன்றாகத்தான் இருக்கும். சித்தப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். தொழிலில், குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மீனம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதே நேரத்தில் பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் ஏற்படும். பணம் சரிபெற புழக்கங்கள் இல்லாதனால் அது ஒரு மனதில் ஒரு கவலையை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்கள் நிர்வாகத் திறமையாலையும் ஆளுமைத்தன்மையாலும் வரக்கூடிய எதிர்ப்புகளை சமாளித்து, வேலையில் உள்ள அழுத்தத்தை சமாளித்து என்று வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணையோட கோபதாபங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டு துரிதமாக செயல்படுவதால் எந்தவித விமர்சனத்தையும் தள்ளி நீங்கள் வெற்றி காணப் போகிறீர்கள். குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்தால் மகிழ்ச்சி உண்டாகும்.
மொத்தத்தில் நீங்கள் இன்று வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தில் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.